ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வகையான நாட் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேங்க. டிசைன் வந்து ஒம்பது வகையான இது, அதாவது நாட்டு நம்ம ப்ளவுஸு தச்சு தச்ச ப்ளவுஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, கயிறு வச்சு, ஸோ அந்த மாதிரி தான். இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக ஏதோ ஒன்று ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா எடுத்து பார்த்து நீங்கள் பழகிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே சைஸில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு பீஸ்னால் ரெண்டு கலரில் வந்து அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். ஒன்று மூணு கலரு, ரெண்டு அண்ணா வந்து ஒரே கலர், அந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ இதில் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சம முக்கோணம் மாதிரி மடித்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு பாருங்கள், இது இந்த மாதிரி வண்ணம் மடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் பிசுறு தட்டும். ஸோ அதனால் சைடில் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். ரெண்டு சைடு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு நாட்டு சென்டரில் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் வச்சு இப்படி திருப்பிட்டு ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வரும் டிசைன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் வந்து வரும். உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இது ஒரு மாடல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு மூணு கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மூணு கிளாத் வந்து இங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச் கம்மியாக இருக்கும். மூணு நாலு அஞ்சு இன்ச்சு, மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அந்த மாதிரி பீஸ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மூணுமே வந்து இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம், நகராமல் இருக்கிறதுக்கு. இந்த வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த ஒரு வீடியோ இருந்தாலே போதும், நீங்கள் பத்து ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் நாட் வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு சைடில் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பாருங்கள், ஃபஸ்ட் இது செகண்டு தேர்டு மூணு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மடக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் வந்து கொஞ்சம் மடக்கிட்டு அப்புறம் தான் தையல் போடணும்.
உங்களுக்கு பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டு காமிச்சேன்னா புரியும். இந்த வரேன் பாருங்கள், இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் இது வந்து சென்டரில் வந்து நாட் வச்சு அப்படியே மடிச்சுக்கலாம். மடித்து ஒரு தையல் போட்டு பிசுறு அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எலிகண்ட்டாக இருக்குது. இது வந்து செகண்ட் மாடல். நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாடல் போடுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் வந்து அடுத்தது போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பஃப் ஸ்லீவ் இருக்கு இல்லைங்களா, பஃப் ஸ்லீவில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் வந்து நான் வீடியோவாக போடுறேன். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க, எப்படி அளவெடுக்கிறது, எவ்வளோ அளவெடுத்தால் எந்த மாதிரி பஃப் தைக்கிறதுங்கிறதெல்லாம் நிறைய வீடியோஸ் போடுறேன் நான் உங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஒன்று. தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் ஒரே கலரில் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் பாருங்கள், இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க அதைய. இன்னொரு பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த சைடு அந்த சைடு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பாருங்கள், இந்த முக்கோணம் மாதிரி வச்சுருக்க இல்லையா, அது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் வந்து மறுபடியும் நாட் வச்சு ஃபோல்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. ஃபோல்டு பண்ணி எப்பவும் போல் தையல் போட்டுக்கலாம்.
போட்டு இதை திருப்பிக்கலாங்க. திருப்பி பாருங்கள் எவ்வளோ அழகான டிசைன் வருதுன்ட்டு. பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தேர்ட் ஒன்று அழகாக இருக்கு இல்லைங்களா? நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நாலாவதுங்க. இப்போ ஒரு கிளாத் வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கிளாத் ரெண்டாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அந்த கிளாத்தை விட ஒரு இந்த சைடு அந்த சைடு ஒவ்வொரு இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இது வந்து துணி நழுவுச்சு அப்படின்னா ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பின் பண்ணிக்கலாம். நீங்கள் பின் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், கீழே இருக்கிற பீஸை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. முக்கோணம் வர மாதிரி மடிச்சுக்கலாம். அதாவது ரெட்டையாக தான் ஸ்டிச் பண்ணணும் போட்டு இப்போ வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதே மாதிரி மேலே இருக்கிற பீஸும் வந்து அதே மாதிரி ரெட்டையாக மடிச்சுக்கலாம். இந்த சைடும் இந்த சைடும் அப்படியே மடிச்சுக்கலாங்க. ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதை அப்படியே ஒரு தையல் போட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி சைட்லேயும் சின்னதாக வந்து ஒரு மடிச்சுக்கலாங்க, இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி. இப்போ அதே மாதிரி சென்டரில் வந்து ஒரு நாட் வச்சுக்கலாம். நாட் வச்சுட்டு மறுபடியும் ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம நாட் திருப்பிக்கலாம். பிசுறுகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாட்டை அப்படியே திருப்பிக்கலாம். பாருங்கள், இது ஒரு மாடல். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும் என்னோடய சேனலில். உங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க புதுசாக பார்க்குறவங்கெல்லாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால தான் நிறைய போட முடியல. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வேலை இருக்கிறதுனால தான் என்னால் சரியாக போட முடிய மாட்டேங்குதுங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் நிறைய வருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒன்று. இப்போ மூணு பீஸ் வந்து ஒரே கலர் ஒரே டி ஒரே அளவில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி முக்கோணம் முக்கோணமாக மடிச்சுக்கலாம். அந்த சாரி ஒரு மடிப்பு மட்டும் மடித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக கீழே அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுட்டு சைடு ரெண்டு பக்கம் தையல் போட்டுக்கலாங்க.
இப்போ சைடில் பிசுறு துணி இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் நாட் வச்சு அதுவும் வந்து எப்பவும் போல் சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் புதுசாக பழகிற பிக்னஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக தெளிவாக போட்டிருக்கேன். பாருங்க, எப்பவும் போல் நம்ம இப்படி திருப்பணும்னு வைங்க, இது ஒரு மாடல் வந்துடும். பாருங்கள், இது ஒரு மாடல். இந்த மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ஒரு சைடு, பேக்கில் ஒரு டைப்பில் இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு மாடல். இதில் வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு பீஸ் பண்ண ஸ்டிச் பண்ணி தான் நீங்கள் ப்ளவுஸ்க்கு வந்து வச்சுக்கணும். ஸோ இது மாடலுக்காக தான் இந்த டிப்ஸு போட்டிருக்கேங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் ஒன்று. இப்போ இதுவும் வந்து ஒரே அளவில் வந்து எடுத்துக்கலாம், மூணு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணணும். ஒரு ஃபோல்டு, மறுபடியும் ரெண்டாவது ஃபோல்டு, அதே மாதிரி மூணு பீஸையும் வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கீழே ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் ஒன்று இருக்கு இல்லைங்களா கிளாத்து, அந்த கிளாத்தில் அந்த கிளாத் மேலே தான் அப்படி மூணுமே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கணும். இன்னும் கீழே இறக்கி போட்டிங்கன்னா அது கழண்டுட்டு வந்துடும். ஸோ அந்த கீழே அடி இருக்கிற தையல் அது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். மூணு பீஸும் ஒரே தையலில் வந்து ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். மறுபடியும் ஒரு தையல் கூட போட்டேன் பாருங்கள். இது வந்து ஒரு நாட் வச்சு அதே மாதிரியே ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இது பண்ணிவிட்டு அப்படியே திருப்பிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை அடுக்கி வச்ச மாதிரி வருங்க. இந்த கலருக்கு அப்படி இருக்குது, அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள் மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெத்தலை மாதிரி இருக்குது பாருங்கள், அடுக்கி வச்ச மாதிரி. ஸோ இது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்து செவன்த் ஒன்று பாருங்கள். இப்போ ரெண்டு கலரில் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இது ஒன்று வந்து ஒரு ஃபோல்டு, ரெண்டாவது பாருங்கள் சைடில் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஃபோல்டு பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு பீஸ் எடுத்து அதையும் வந்து ஒரு ஃபோல்டு பண்ணால் போதும். ஃபோல்டு பண்ணி பாருங்கள், அந்த பீஸில் சென்டரில் வச்சு அப்படி ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த டிசைன் வரும் உங்களுக்கு கரெக்டாக. பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து சிம்பிள் ஒர்க்கு தான், ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஸோ இதுவும் அதே மாதிரி நாட் வச்சு ஒரு தையல் போட்டுக்குங்க. ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுக்குங்க. போட்டு பிசுரை கட் பண்ணிவிட்டு இந்த பீஸு இப்படி திருப்பி பார்க்கலாம் என்ன மாடல் வருதுன்னு. இந்த மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ஒரு மாடல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்து நைன்த் ஒன்று பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பீஸ் இருந்தால் போதும் இதுக்கு. இது மடிக்கிறது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஒரு பீஸ் ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிக்கணும். மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடு ஓப்பன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது பாருங்கள். துணி பாருங்கள், நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மடிக்கணும். ஒன்று கீழே இறங்கி ஒன்று மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு இந்த சைடும் மடிச்சுட்டு இதை அப்படியே ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதில் எப்பவும் போல் நாட் வச்சு மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ இது திருப்பி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க டிசைன். இங்கே பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள சங்கு மாதிரி இருக்குது பாருங்கள் டிசைன் மாடல். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. பாருங்கள், இந்த டைப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரே கிளா ஒரே பீஸில் வந்து இந்த மாதிரி மாடல் வந்து ஸ்டிச் பண்ணுறது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய இன்னும் நிறைய videos, blouse cutting video, churidar cutting எல்லாம் போடுறேன். ஸோ எனக்கு போதிய டைம் கிடைக்காதனால தான் போட முடியறது இல்லைங்க. கண்டிப்பாக நான் போடுவேன், மறக்காமல் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு நான் ஆறு இன்ச்சு அகலமும் மூணு இன்ச்சு உயரமும், ஆறுக்கு மூணுன்னு சொல்லுவீங்களா, அந்த அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு லேஸ் வச்சு சுற்றி வர ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ண வேண்டாம். நூல் கலண்டுருச்சுங்க. ஸோ பாருங்கள், மறுபடியும் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுவும் ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான், ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஸோ இது பாருங்கள், இந்த நாட் வந்து சென்டரில் வச்சு அப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அந்த இடம் மட்டும் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. தையல் போட்டு பாருங்கள், அந்த லேஸ் இருக்குல்லையா, இதை வந்து இப்படி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ லேஸ் போட்டு மேலே இழுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வரும். இந்த ஷேப்பில் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே பூரா இந்த பிசிறு துணியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த துணியை வந்து உள்ளே வச்சு அப்படி பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ணிவிட்டு அது ரெண்டு சைடும் அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாங்க.
அவ்வளோதான் பாருங்கள், இது ஒரு மாடல். இது எல்லாமே நான் ஒவ்வொரு பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு பீஸ் பண்ணி ப்ளவுஸுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் மாடலுக்காக தான் இத்தனை இதுவும் போட்டிருக்கேங்க. ரெண்டு ரெண்டு நான் ஸ்டிச் பண்ணேன்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ மாடலுக்காக ஒவ்வொரு பீஸும் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். இதை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சாரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் ஈஸியாக இதை ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் ஈஸியாக இந்த ஒரு வீடியோவிலேயே ந பத்து ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நாட் வச்சு பழகிக்கலாம். ஓகேங்களா? Thank.